Hi friends, welcome to Prabhas Topics one two three. இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு வச்சு ஒரு புலாவ் recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்கிறோம். இதை நல்லா வெறும் பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப பவுடர் ஆக்கிடக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு அருமையான recipe ன்னு சொல்லலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்தாச்சு. காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, கசகசா, இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு, முந்திரி பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிரை இது சேர்த்துட்றோம். அதுவும் நல்லா வதங்கட்டும். இதில் மிளகுத்தூள், க மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது சாதம் வச்சுருக்கிற ஊற வச்சுருக்க தண்ணி சேர்க்குறேன். இதுக்கு வந்து நான் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறோம். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதிலே கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும் பச்சைப்பயிறு பவுட்ரு. நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிசி போடுறோம். அவ்வளோதான், ஈஸியான recipe. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. பாய்.